கடவுள் வாழ்த்து.
செய்யுளை இயற்றியவர் பாரதியார். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும். செய்யுளை இயற்றியவர் மகாகவி பாரதியார்.
கருத்துரை.
உறுதியான எண்ணம் வேண்டும், இனிமையான சொற்களை பேச வேண்டும், நல்லனவற்றையே நினைக்க வேண்டும், எண்ணிய செல்வங்கள் எங்கள் கைக்கு கிடைக்க வேண்டும், காணும் கனவுகள் உண்மையாக வேண்டும், அவை விரைவில் எங்கள் கைகளில் கிடைக்க வேண்டும், செல்வமும் மகிழ்ச்சியும் வேண்டும், உலகில் பெருமையுடன் என்றும் வாழ வேண்டும்.